Welcome friends, just day routine vlog என்னோடது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தம்பியை எப்போயுமே கிரவுண்டுக்கு கிரிக்கெட் விளையாட கூப்பிட்டுட்டு போவேன். அவனை கூப்பிட்டு போய் விட்டுட்டு திரும்ப அவனை கூப்பிட்டு வரும்போது இந்த பலாப்பழம் பார்த்தேன், வாங்கி சாப்பிடணும் போல இருந்துச்சு. எனக்கு மா, பழா, வாழை இது மூணு மட்டும்தான் பிடிக்கும் மேக்ஸிமம் விரும்பி சாப்பிட. நான் அது வாங்கவும் மாட்டேன். என்னமோ இன்றைக்கி தோணுச்சு, அதை வாங்கிட்டு வந்தேன், சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையெல்லாம் கூட எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த ப்ரெட்டு பார்த்திங்கன்னா நமக்கு பேக்கரியில் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி தர ப்ரெட்டு தான் பிடிக்கும். சரி, அதுவும் வாங்கிட்டு வந்தேன். ஒரு ஆறு முட்டை. தம்பிக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். இது காலையிலேயே பூ பறிக்க வேண்டியது, மேலே மாடிக்கு போகலை. சரின்னு தம்பி சாயங்காலமாக தான் வந்து பறிச்சுட்டு வந்து சாமிக்கிட்ட வச்சான். நான் சரி வைக்கட்டும், நம்ம அப்புறமா வந்து பூஜை சரி பண்ணும்போது வச்சுக்கலான்னு சொல்லிட்டு, நீ உனக்கு எப்படி தோணுதோ வச்சுட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். நம்ம செடியிலேருந்து பறிச்சுட்டு அந்த பூ வச்சிடணுன்ட்டு. இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் பறித்த பூங்க. நேற்று நைட்டே வந்துட்டு சாயங்காலத்துக்கு மேலே, இது வந்து இயர்லி சாங் ஈவினிங்காக பறிச்சுட்டு வந்தான் தம்பி. அதுக்கு மேலே வந்து ஒரு ஏழரை மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே பூத்து இருக்கும். நான் நைட்டு மோட்ரு போடுறதுக்காக தண்ணிக்கு மேலே போய் போடுறேன். அது எத்தனை மணிக்கு, ஒரு டென் ஓ கிளாக் மேலே இருக்கும். ஏன்னா நைட் ஃபில் வச்சு பண்ணி வச்சுட்டு படுப்போம்ல. அதுக்கு போனால் செம்ம வாசம் வீசுச்சு. இப்படி திரும்பி பார்த்தா அந்த இருட்டிலேயே பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, அந்த க்ரீன் மேலே வெறும் வெள்ளை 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 வெள்ளையாக இருட்டில் அது மட்டும்தான், வெள்ளை வெள்ளை மட்டும்தான் தெரியுது. அதுக்கப்புறமா ஃபோன் எடுத்துகிட்டு போய் டார்ச் பண்ணி அப்படியே ஒரு லைவ் கூட போனேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த மல்லிகைப்பூ பூத்து இருக்கிறது. என்னமோ ஏன்னா ரொம்ப கனெக்டட் இந்த மல்லி செடியோட. நைட்டில் என்னவோ செடியில் பறிக்க மாட்டேன், அதை ரசிச்சுட்டு வந்துட்டேன். காலையில் போய் தான் பறித்தேன். காலையில் எழுந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் மேலே போனேன். மேலே போய் செடியிலேருந்து பறிச்சுட்டு வந்தேன். அப்போ கூட பாருங்கள், நைட்டே மலர்ந்துடுச்சு. ஆனால் அவ்வளோ வாசமாக இருந்தது. இன்றைக்கி ரொம்பவே பூ இருந்தது, ஒரு கிண்ணம் கிட்டே இருந்துச்சு. சரி, எனக்கு இன்றைக்கி திங்கக்கிழமை, முன்ன மொதல் நாள் நேற்று வச்சிருந்த பூவே சாமிக்கிட்ட அவ்வளோ அழகாக வாடாமல் இருந்துச்சு. தம்பி வச்சான் இல்லைங்களா, செம்பருத்தி மட்டும்தான் வாடி இருந்துச்சு, மல்லி வாடவே இல்லை. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு கீழ் வீட்டில் ஒருத்தவங்க இருக்காங்க, சரி அவங்கக்கிட்ட பறித்து கொடுத்துட்டேன். இவ்வளோ பூ நம்ம என்ன பண்ண போகிறோம், அதனால் அந்த கிண்ணம் ஃபுல்லாக அந்த பூவை வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி பூக்கும், இன்றைக்கி பூக்கிறத வந்து நான் எடுத்து வச்சேன்னா செவ்வாய்க்கிழமை முருகருக்கு சாமி கும்பிட்றதுக்கு இருக்கும். ஒரு சிஸ்டர் வந்து நம்மளோட யூடியூப் சிஸ்டர் தான். அவங்க வந்து எனக்கு, அவங்க மட்டும் இல்லை, இன்னும் ரொம்ப பேரும் என்கிட்ட கேட்குறது வந்து நீங்கள் பூஜை வீடியோ போடுறது இல்லை போடுங்கன்னு. நான் அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன், எனக்கு என்னென்னா என்னோடய ஹெல்த்து முடியல, எனக்கு ஏனோ தானோன்ட்டு வீடியோவுக்காக எதையுமே பண்ண மாட்டேன். வீடியோவுக்காக பிரம்ம முகூர்த்தம், வீடியோவுக்காக அப்படி பண்ண மாட்டேன். உண்மையாகவே நான் சாமி கும்பிட்ற அன்னைக்கு வீடியோ எடுத்துகிட்டு அந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். நான் அந்த மாதிரி தான் இவ்வளோ நாள் முதல்லாம் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக நம்ம பூஜை அறை சாமி வேலைனாலே நம்ம மொதல் தலை குளிச்சுட்டு தான் பூஜை அறை கிட்டேயே நம்ம போவோம் எப்பயுமே. நமக்கு எனக்கு இப்போ கொஞ்சம் அந்த காஃப் ரொம்ப இருக்கிறதால தலையில் அடிக்கடி தண்ணி ஊற்ற முடியல. ஸோ அதனால் பூஜை அறைக்கிட்ட நான் மேக்ஸிமம் போக மாட்டேன். ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா பூஜை சாமான்களெல்லாம் நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, என் பூஜை சாமான்லாம் எவ்வளோ பளபளன்னு இருக்கும்னு. அந்த அளவுக்கு நான் பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ணணுன்னா நான் அதுக்கு அவ்வளோ எஃபர்ட் போடணும், அதுக்கு அவ்வளோ நேரம் தண்ணியில் நிற்கணும். இதையெல்லாம் யோசித்து பார்த்து சரி கடவுள் விட்ட வழின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ இந்த வீட்டுக்கு வந்ததே பூஜை வேலைகளெல்லாம் கம்மி பண்ணிக்கணும்னு. எனக்கு உண்மையாகவே மனசுக்கு ரொம்பவும் வருத்தமாக இருக்குது, என்னால் பழைய மாதிரி பூஜை வீடியோஸ் போட முடியலன்னு. ஆனால் என்னோடய சேனலில் பார்த்துட்டு கேட்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸும் இப்போ ஒரு சிஸ்டர் முதற்கொண்டு பேசுகிறவங்க என்கிட்ட சொல்கிறது பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து பூஜை வீடியோஸை கண்டிப்பாக போடுங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு எங்களுக்கு அப்படின்னு. சரி, ஆனால் சரி என்னால் நான் இப்போது சிம்பிளாக தான் ஆனால் இப்போல்லாம் சாமி கும்பிட்றேன். நாளைக்கு அந்த வீடியோவை நான் போட முயற்சி பண்ணுறேன் முருகருக்கு சாமி கும்பிட்டு. ஸோ இன்றைக்கி திங்கக்கிழமை எப்பயும் போல் நமக்கு வீடு க்ளீன் பண்ணுறது அந்த வேலையெல்லாம் இருந்துச்சு, முடிச்சிட்டேன். பட் அதையெல்லாம் வீடியோ எடுக்கலை. இது வந்து இன்றைக்கி லன்ச் வந்து நான் என்ன பண்ணேன்னா, முட்டை வேக வச்சுட்டு கொஞ்சம் மசாலா போட்டுட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் அந்த பலாக்கொட்டை எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா நேற்று, அதை வந்து உரிச்சிட்டு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி பலாக்கொட்டையை யூஸ் பண்ணி சாம்பார் வச்சுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப வருஷம் ஆச்சு நான் பலாக்கொட்டையெல்லாம் என்ன சின்ன குழந்தையில சாப்பிட்ட மாதிரி ஞாபகம் இருக்குது, இடையில சாப்பிட்ட ஞாபகமே இல்லை. அதனால் பலாக்கொட்டை போட்டு ஒரு சாம்பார் வச்சுட்டு முட்டை வேக வச்சு இந்த மாதிரி மசாலா செஞ்சுட்டு தம்பிக்கும் ஒரு ரெண்டு அப்பளம் இருந்தால் சாம்பார் சாப்பிட்டுப்பான். சமைச்சிக்கிட்டு இருக்க போய் பாருங்கள் அவங்க. நான் ஆக்சுவலி லைவாக வீடியோ ஏதோ தான் எடுத்தேன், ஆனால் ஏதோ சத்தம் வாய்ஸ் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக கேட்காத மாதிரியே இருக்குன்னு தான் திரும்ப வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். அதனால் இன்றைக்கி லன்ச் மெனு இது தான். சாம்பார் வச்சுட்டு அப்பளம் ரெண்டு பொரிச்சிட்டு முட்டையை இந்த மாதிரி மசாலா போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து சும்மா கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போட்டுட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் அதெல்லாம் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூளும் மிளகுத்தூளும் சோம்புத்தூளும் நான் பவுட்ரு பண்ணி வச்சுப்பேன். ஸோ அது ஃபை ஃபைனலாக போட்டுக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் இதோட சேர்த்துட்டு இது மேலே முட்டையை கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா வச்சுட்டு கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே இந்த மிளகாத்தூள் தீயாமல் மட்டும் பார்த்துக்கணும், அப்படியே பெரட்டி எடுத்துக்கணும். இது சிம்பிள் ரெசிபி எல்லாருமே பண்ணுவோம். பட் ஆனால் சாம்பாருக்கு இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி இது பண்ணிவிட்டு அப்பளம் பொரிச்சிட்டு சாம்பார் அந்த பலாக்கொட்டை போட்டுட்டு சாம்பார் வச்சு சாப்பிட்டாச்சு. இதுதான் இன்றைக்கி லன்ச் மெனு. இன்றைக்கி நாளைக்கு நான் பூஜை பண்ணணும், அந்த வீடியோ எப்படியாவது கொஞ்சம் ஷேர் பண்ணணும் கேட்குறீங்க அப்படின்னு ஒரு முடிவு பண்ணதால் இன்றைக்கி நான் அவ்வளோ வேலை செஞ்சுருக்கேன். என்ன விஷயம்னா, இன்றைக்கே நான் பூஜை அறையில் இருக்க பாத்திரங்களை எடுத்து க்ளீன் பண்ணணுன்னா இன்றைக்கும் ஒரு வாட்டி தலை குளிச்சிருக்கேன், நாளைக்கும் தலை குளிக்கணும். இது இது என்னோடய மனசு அப்படி. இது எனக்கு வேலை அதிகமாகும், எனக்கு ஹெல்த்துக்கு முடியாது. சரி இது ரொம்ப பேர் கேட்குறதால சரி தொடர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் இன்றைக்கி பறித்த பூவை வந்து கீழே நெய்பருக்கு கொடுத்துட்டேன். இன்றைக்கி சாயங்காலமும் ரொம்ப பூ இருக்கும், அதை மட்டுமே நான் பறித்து வச்சு நாளைக்கு நான் முருகருக்கு சாமி கும்பிடுவேன்.
ஸோ இன்றைக்கி லன்ச் மெனு இவ்வளோ தான், சிம்பிள். ஆனால் வீடெல்லாம் க்ளீன் பண்ணதெல்லாம் கூட விலாகாக எடுக்கலாம். எனக்கு அதெல்லாம் எடுத்தேன்னா நான் ரொம்ப நேரம் தண்ணியில் இருக்க மாதிரி இருக்கும், புரியுதுங்களா? இதை பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கப்ப கேமரா செட் பண்ணுறதா இருக்கட்டும், பூஜை சாமான் கழுவுறத ஒரு விலாகாக எடுக்கலாம், வீடு க்ளீன் க்ளீன் பண்ணுறத அதெல்லாம் எடுக்கும்போது என்ன ஆகும்னா எனக்கு கோல்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாகும், நேரம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும்னு டக்கு டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிடணுன்ட்டு இன்றைக்கி ஓரளவுக்கு வேலையை முடிச்சிட்டேன். காலையிலையும் அதே போல் எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறைக்கிட்ட மீதி இருக்க கொஞ்சம் சின்ன பூஜை அறை தான் இப்போ வச்சுருக்கேன். இந்த மாதிரி வேலையை குறைச்சிக்கணுங்கிறதுக்காக தான். ஸோ நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு செவ்வாய்க்கிழமை முருகர்கிட்ட சாமி கும்பிட்டு நான் உங்கள் கூட கண்டிப்பாக வீடியோவை பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப பேர் கேட்டதால். பட் இது நான் என்னோடய பழைய வீடியோ அளவுக்கு அந்த அளவுக்கு தரம் இருக்குமா அப்படின்னா கொஷின் மார்க்கு. காரணம் என்னென்னா பழைய வீட்டில் லைட்டிங் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு அந்த வீடு ரொம்ப பிடிக்கும். நானே உங்களோட சேர்ந்து அந்த பூஜை அறை வீடெல்லாம் மிஸ் பண்ணுறேன். காரணம் வந்து என்னால் அவ்வளோ வேலை செய்ய முடியல. ப்ராக்டிக்கலாக நம்மளோட ஹெல்த்தோட கண்டிஷன் நமக்கே தெரியுதில்ல. அதுக்காகவே நான் வேலையை குறைச்சிக்கணும்னு இங்கே வந்தேன். இந்த வீடு வந்து நமக்கு லைட்டிங் அந்த மாதிரி இருக்காது. அந்த வீடு நல்லாயிருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆனால் லைட்டிங் வந்து என்னோடய பழைய வீடு மாதிரி வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு லைட்டிங் இல்லை. அதே மாதிரி அந்த பூஜை அறையும் பார்த்திங்கன்னா பெரிய பூஜை அறை நல்லா உள்ள பெரிய லைட் போட்டிருந்தேன். வேணால் இந்த குட்டி பூஜை அறையிலையும் இன்னும் கொஞ்சம் லைட்டை வேணால் மாற்றிட்டேன்னா கொஞ்சம் இன்னும் உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்கும்னு நினைக்கிறேன். அது வேணால் நெக்ஸ்ட் ட்ரை பண்ணலாம். நாளைக்கு முருகரோட அனுகிரகத்தில் எப்படியாவது நல்லபடியாக நாளைக்கு சாமியை கும்பிட்டு, நான் எப்போயுமே சிம்பிளாக சாமி கும்பிடுவோமா, ஆனால் அதை வீடியோவாக எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கல, சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் ப பழைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்கள்ல, அது எப்படின்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக எல்லாமே அரேஞ்ச் பண்ணி செஞ்சுக்கிட்டு வீடியோ சாமியை கும்பிட்டதுக்கப்புறமா வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்புவேன், ஷேர் பண்ணிப்பேன் அந்த வீடியோவை. அது வேறு மாதிரி இருக்கும், எனக்கே ரொம்ப தான் பிடிக்கும், இல்லைன்னு சொல்லலை. பட் என்ன பண்ணுறது, சரி ஓகே. நாளைக்கு நான் வந்து முருகருக்கு சாமி கும்பிட்ற வீடியோவை நல்லபடியாக எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன்.
ஒரு வழியாக சமைச்சிக்கிட்டே சமைச்ச பாத்திரங்களையும் கழுவி வச்சுட்டேன். இதோ சமையல் வேலை முடிஞ்சிடுச்சு. முட்டை மசாலா, தம்பிக்கு மட்டும் ரெண்டு அப்பளம் பொரிச்சுக்கிட்டேன். ஏன்னா அப்பளம் இருந்தால் கொஞ்சம் ஊட்டி விட்டுறலான்னு. ஏன்னா சாம்பார் அவனுக்கு சாப்பிட்றது கஷ்டம். இது வந்து சாம்பார். இதில் வந்து நான் முந்தா நாள் அந்த பலாக்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன்ல, அதோட ரொம்ப நாளுக்கு அப்புறம் பலாக்கொட்டை போட்டு குழம்பு வச்சுருக்கேன். எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையில சாப்பிட்டேன் ஞாபகம்னு நினைக்கிறேன். பலாக்கொட்டை சாப்பிட்ட ஞாபகமே இந்த ப கடந்த பதினஞ்சு இருபது வருஷத்தில் இல்லை. நான் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி தான் செஞ்சுருக்கேன். என் பையன் அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கான். எல்லாத்தையும் மீறி தான் விலாகில் நான் பேசி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் மெனு இதுதான்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சமைச்சிட்டு நானும் என் பையனும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே.